நம்ம பழமை புதுமையிலேருந்து தான் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான பர்ஃபெக்டான ஆசமான ஒரு டிராயிங் செட் தான் பார்க்க போகிறோம். அது ஒரு சூட்கேஸ் தான். அதுவும் இது வந்து யூனிவர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு டிராயிங் செட். ஸோ வாங்க ஓப்பன் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருக்கும். இருங்க, இதையும் ஓப்பன் பண்ண மறந்துட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த டிராயிங் செட். ஸோ வந்து நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன். என்ன இதுக்கு மேலே இன்னும் ஓப்பன் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா ஆமாம், இதையும் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஸோ உங்களுக்கு வந்து எல்லாமே இப்போ இருக்குது. கலர் பென்சில், அப்புறமா ப்ரெ ஃபோர் ப்ரெஷ்ஷு, அப்புறமா ரெண்டு பென்சிலு, ரெண்டு எரேசரு, ஒரு ஷார்ப்னரு, அப்புறம் இந்த பெயிண்டிங் இது ஊற்றுவாங்களா அது ரெண்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு பெயிண்டிங் இது வாட்டர் கலர்ஸ், அப்புறமா ஸ்கெச்சஸ், விதவிதமாக ஸ்கெச்சஸ், ஆயில் பேஸ்டல்ஸ், அப்புறமா வந்து இதுவும் வாட்டர் கலர் தான். அப்புறம் உங்களுக்கு அப்போவே சொன்ன மாதிரி பென்சில்ஸ். இது வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா காஸ்ட் தெரில, நீங்கள் வேணால் இது போட்டு பார்த்து காஸ்ட்டை பார்த்துக்கோங்க. So thank you, bye bye, see you. திரும்ப நான் சந்திக்கலாம். Thank you.